அனைவருக்கும் வணக்கம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கேற்ற சந்தோஷமாக இருந்துச்சு இப்போ நிறைய பேர் ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்லாம் போட்டாங்க அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு தான் ஹிந்தி தெரியலேன்னு ரொம்ப கவலையாக போச்சு பக்கத்தில் சனி நோய் உட்காந்து ரெண்டு வார்த்தை இந்தியில் வேணால் பேச முடியல இதுக்காக ஹிந்தி கற்றுக்கணும் ஆ அதுவும் தெரியாத ஏதாவது ஒரு தமிழ் மட்டும் தெரிஞ்சுட்டு நம்மளுக்கு ரொம்ப நிறைய இழப்பில சந்திக்க வேண்டியது போச்சு அப்புறம் நம்ம டைரக்டர் எஸ் ஏ அவர்கள் அவர் பேசும்போது அந்த ஆள் அப்படின்னு பிடிச்சிட்டு சொன்னார் அப்புறம் அந்த ஆள் பிரபுதேவா அப்படின்னு அப்படின்னார் அந்தாலும் டி இமான பண்ணார் நம்மளாம் அந்த ஆளுன்னா கொஞ்சம் மரியாதை குறைவாக நினைப்போம் ஆனால் மலையாளி அந்த போது அதில் நிறைய மரியாதை இருந்துச்சு அது ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு எஸ் சினு அவர்கள் ஸ்பாட்டில் பார்த்தேன் பயங்கர சுறுசுறுப்பு நான் நம்ம நம்மதே ரொம்ப ஸ்பீடாக படம் எடுக்கிறோம் சுறுசுறுப்பாக இருக்கிட்டு நம்மளோட டவுன் மடங்கு அவர் சுறுசுறுப்பாக இருந்தார் பேட்டர் ஆப் தொண்ணூறுகளில் நம்ம நாட்டில் எல்லா பக்கமும் ஒழித்த ஒரு வார்த்தை பேட்டர் ஆப் ஒரு சக்ஸஸான ஒரு வார்த்தை இப்போ முப்பது வருஷம் கழித்து இந்த பேட்டர் ஆப்பே டைட்டிலாக வச்சு படம் எடுத்துருக்காங்க அதில் பிரபுதேபா அவர்கள் ஹீரோ நடிக்கிறது பெருமையான விஷயம் ஏன்னா ஒரு முப்பது வருஷமாக அவர் ஹீரோவாக ஆட்சி புரிஞ்சுருக்காருன்னா முன்னாடி பெரிய விஷயம் தொண்ணூறில் வந்து அவர் டான்ஸ்லாம் பார்க்கும்போது சொல்லுவாங்க இவருக்கு எலும்பு இருக்க வேலையாம்பாங்க முப்பது வருஷம் ஆகும் இன்னும் எலும்பு வரல உடம்புல அப்படியே இருக்கு அவர்கிட்ட வந்து இந்த ஒரே ஒரு மாற்றம் முப்பது வருஷம் கழிச்சு ஒரே ஒரு மாற்றம் தாடியில் கொஞ்சம் நிறைய இருக்குது அவ்வளோதான் மற்றெல்லாம் உடம்பு அப்படி இருக்குது ஃபேஸ் அந்த கலை பிரபுதமான ஒரு நல்ல டான்சருன்னு கூட இப்போ இன்றைக்கி பிரபதிவான ஒரு ஆச்சரியம் அப்படின்னு ஆகிடுச்சு நம்ம வந்து சொல்லுவாங்க இந்த வாரிசு சொல்லுவாங்க அப்பா பெரிய டைரக்டரு அப்பா பெரிய நடிகர் அவங்க பயெல்லாம் இதெல்லாம் வரது ஈசிப்பாங்க அப்பா வந்து பெரிய மாஸ்டர் சுந்தரம் மாஸ்டர் ஓகே அவர் பையன் வந்துட்டார் ஈஸியாக வந்துட்டாருன்னு இப்போ சொல்லலாம் ஆனால் அது அறிமுகத்துக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் ஒரு பெரிய நடிகரோட டைரக்டரோட ஒரு மாஸ்டரோட பையன் சினிமாவுக்கு வராதுந்தால் அறிமுகத்துக்கு மட்டும்தான் அது ப்ளஸ் ஆகும் ஆனால் முப்பது வருஷமாக புரோகதே அவர்கள் இடத்த தக்க வச்சுருக்காருனா முழுக்க முழுக்க அவருடைய திறமை இந்த தொழிலை நேசிக்கிற விதம் ஆரம்பத்தில் காதலில் ஆடும்போது பார்த்த அந்த எனர்ஜி இந்து படத்தில் ஆடும்போது பார்த்த அந்த எனர்ஜி இந்த பேட்டர் அப்பெல்லாம் கொஞ்சம் கூட குறையலை அப்படியே இருக்கு அப்போ பசுங்களைச்சு கொஞ்சமாக ஒரு உடம்பு கொஞ்சம் எல்லாேருக்கும் ஒரு சோறு வரும் ஒரு ஒரு தளர்ச்சி இருக்கும் இவர் கூட்டிகிட்டே போதும் காரணம் தொழிலை உண்மையாக நேசித்தா நம்ம உடம்புல எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும் நம்ம அப்படின்னா தான் உடம்பு சோறு வரும் பிறகு அவர்களுக்கு எப்படி அந்த பேட்டார சாங்கு பெரிய ஹிட்டாக விதிச்சோ அதே மாதிரி இந்த பேட்டார படமும் மிகப்பெரிய ஹிட்டாகவும் அதுக்கான எனர்ஜி படத்தில் இருக்குது இன்னொன்று சமீபத்தில் நிறைய படங்களை பார்க்குறோம் வெட்டு குத்து இப்படி ஒரு நிறைய வன்முறைகள்லேயே நிறைய படங்கள் பார்த்துட்ருக்கோம் இப்படிலாம் பார்த்துக்கிறது நமக்கு இந்த படம் மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும் காமெடி கலகலப்பா சாங்கு ஃபைட்டு எல்லாம் கலந்த ஒரு ஒரு கலகலப்பான ஒரு ஒரு கமர்ஷியல் படம் சொல்லலாம் கதையும் அப்படி அந்த மாதிரி கதை பிரகுத மாஸ்டருக்கு ஏற்ற சரியான கதையும் டைரக்டர் உருவாக்கியிருக்காரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் தங்கமான ப்ரொடியூசர் ஒரு நண்பனுக்காக ஒரு படம் தேறிக்கிறாருன்னா அதோடு இப்படி ஒரு நல்ல சேர்க்க முடியும் ஒரு நட்புக்கு அடையாளம் இருக்கார் இந்த படம் வெற்றியடைந்து மீண்டும் தமிழில் நிறைய படங்கள் எடுக்கணும் தமிழில் நிறைய கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வேலை கொடுக்கணும் இந்த மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்